வணக்கம். இன்னைக்கு வீடியோல மாசி மாத பலன்கள்ல மகர ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான மாற்றங்களை நமக்கு தரும் அப்படிங்கறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல் தர பாக்குறவங்களா இருந்தாலும், ஏற்கனவே பார்த்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்திருந்தாலும் சரி, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் அழுத்திட்டு சப்ஸ்கிரைப் பட்டனையும் நீங்க பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும் போது நீங்க தேடாமையே ஈஸியா எல்லா வீடியோக்களையும் பார்க்க முடியும். மனம் விட்டு பேசவே வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஏங்கிக் கொண்டிருக்கும் மகர ராசிக்கு இந்த மாசி மாதம் நிச்சயமாக மனம் விட்டு பேசலாம். உங்கள் குறைகளை யாரிடமாவது சொல்லி நீங்கள் ஆறுதல் தேடும் மாதமாக உறுதியாக மகர ராசிக்கு இந்த மாசி மாதம் இருக்கும். மகர ராசியில் இடம்பெற்றிருக்கும் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இதுல உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதமும், திருவோண நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதமும், அவிட்ட நட்சத்திரத்தில் 1, 2 பாதமும் இந்த மகர ராசியில் இருக்கிறது. அதுல உத்திராட நட்சத்திரம் என்பது சூரியனின் நட்சத்திரம். அதே மாதிரி திருவோண நட்சத்திரம் என்பது சந்திரனின் நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாயின் நட்சத்திரம். இந்த மகர ராசியின் அதிபதி சனி பகவான். இங்கே நீச்சம் பெறும் கிரகம் குரு பகவான். இங்கே உச்சம் பெறும் கிரகம் செவ்வாய். மகர ராசிக்கு கிரக அமைப்பு இந்த மாசி மாதத்தின் துவக்கத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்கள் ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் அதாவது கும்ப ராசியில் சூரியன், சனி, உங்கள் ராசிக்கு 3ஆம் வீடான மீன ராசியில் ராகு, 4ஆம் இடமான மேச ராசியில் குரு பகவான் இருக்கிறார்கள். 9ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்பில் இந்த மாசி மாதம் பிறக்கிறது. இந்த மாசி மாதம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உறுதியாக தரும். உங்கள் ஆசை நிறைவேறும், உங்கள் லாப கணக்கு உயரும். லாபமே கிடைக்கல, லாபம் இல்லாததுனால செஞ்ச தொழிலை கௌரவமா வெளியில சொல்ல முடியலன்னு தத்தளித்து கொண்டிருந்த, தவித்து கொண்டிருந்த மகர ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியில் உச்சம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக நீங்க எந்த தொழில் செய்தாலும் சரி, நீங்கள் குண்டூசி விற்கலாம், கப்பல் வியாபாரம் செய்யலாம், எதுவாக இருந்தாலும் அதில் அருமையான லாபம், அபரிமிதமான லாபம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் மாதமாக இந்த மாசி மாதம் மகர ராசியை சார்ந்த எந்த வித தொழில் செய்தாலும் சரி, எந்த வித வியாபாரத்தில் ஈடுபட்டாலும் அவர்களுக்கு கிடைக்கும் மாதமாக இருக்கும். நிறைய விஷயங்களை வெளியில சொல்ல முடியல, தயக்கத்தோடு இருந்திருப்பீங்க, ஆறுதல் தேடக்கூட வழி இல்லாம இருந்த நீங்க இப்போ மிக பெரிய அளவில் உங்களோட முயற்சிகளை நீங்கள் அதிகப்படுத்துவீர்கள். உங்களோட தைரியத்தின் அளவு கூடியிருக்கும். அதற்கு காரணம் மூன்றாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் நம்ம எப்படியும் வெற்றி அடைந்து விடுவோம், இந்த பிரச்சனையிலிருந்து இந்த சிக்கலிலிருந்து உறுதியாக நம்ம வெளியில வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தருவார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல கவர்மெண்ட் பாண்ட் அல்லது இன்சூரன்ஸ், பேங்க் டெபாசிட் இந்த மாதிரி ஏதாவது நீங்க முதலீடு செய்திருந்தால் அந்த முதலீடுகள் இப்ப எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கு, அது எவ்வளவு லாபத்தில் இருக்குங்கிறத தெரிந்து கொண்டு உங்களோட லாபத்தை வெளியில எடுத்துடலாம். அல்லது உங்களோட முதலீட்டு தொகையை நீங்க வந்து வெளியில எடுத்துட்டு லாபத்தை மட்டும் அதுல விட்டு வச்சிடலாம். அந்த மாதிரி உங்களோட முதலீடுகளை நீங்கள் செக் பண்ணி பார்த்தா அது பன்மடங்கு பெருகி இருக்கும். நிச்சயமாக உங்கள் முதலீடுகள் மிக பெரிய அளவில் வளர்ந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக அமைப்பு இந்த மாசி மாதத்தில் இருப்பதால் நீங்க முதலீடு செய்த முதலீடுகளின் முதிர்வு தொகை எவ்வளவு இருக்குங்கிறத தெரிந்து கொண்டு அதுல உங்களுக்கு தேவையான தொகையை நீங்கள் வெளியில் எடுத்து அதை வந்து நீங்க சேமிப்பாகவோ அல்லது உங்கள் தனிப்பட்ட செலவுகளுக்கோ குடும்பத்தின் செலவுக்கோ பயன்படுத்தும் மாதமாக இந்த மாசி மாதம் மகர ராசிக்கு இருக்கும். அரசியலில் ஈடுபடக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவுல நீங்க மேடையில் பேசும் பொழுதோ உங்கள் தொண்டர்கள் மத்தியில் பேசும் பொழுதோ அல்லது பொது விவாதங்களில் கலந்து கொள்ளும் போது பொது மேடைகளில் பேசும் பொழுது சரியான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். உதாரணமா வந்து ஏற்கனவே வந்து ஏதாவது உங்க தொண்டர்கள் மத்தியில பேசும்போது நீங்க வாடா போடான்னு சொல்லி பேசி பழகி இருக்கலாம். ஆனா அப்ப வந்து அதெல்லாம் பிரச்சனை ஆயிருக்காது. இப்ப நீங்க ஏதாவது பேசினா அதை எதிர்கட்சியோ அல்லது உங்களுக்கு எதிர் அணியில் இருப்பவர்களோ அதை பெரிதுபடுத்துவார்கள். அல்லது உங்கள் தொண்டர்களுக்கு மத்தியில் அது ஏதோ ஒரு விதத்தில் நெருடலை தந்துவிடும். அதனால வார்த்தை பிரயோகத்திலும் வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது கண்ணியமாகவும் கௌரவமாகவும் சரியான வார்த்தைகளை மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கும் வார்த்தைகளை சரியாக பயன்படுத்தினால் இந்த மாசி மாதத்தில் எந்த சிக்கலும் இருக்காது. அரசியலில் மாற்றம் ஏதாவது நிகழணும், மாற்றம் ஏதாவது நம்ம நிகழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய மகர ராசியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் நினைத்த மாற்றம் நீங்கள் நினைத்த நேரத்தில் உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக அமைப்பு இருப்பதால் நிச்சயமாக இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அரசியலில் ஈடுபடக்கூடிய மகர ராசியினருக்கு நீங்கள் விரும்பிய மாற்றம் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மகர ராசிக்காரர்கள் கடந்த சில மாதங்களாகவே தொழில்ல ஒரு மந்த நிலை இருந்திருக்கும், ஒரு தேக்க நிலை இருந்திருக்கும். அது இந்த மாதத்தில் நீங்கிரும். உங்களை விட்டு போன வாடிக்கையாளர்களாக இருக்கலாம், அல்லது உங்களிடம் பணி செய்தவர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு கீழே வேலை பார்த்த உங்களோட சபார்டினேட்டா இருக்கலாம்.
எல்லாருமே உங்களை புரிந்து கொண்டு மீண்டும் வருவார்கள். வாடிக்கையாளர்கள் உங்ககிட்ட இருந்து நான் வெளியில போய் ஒரு சரியான பொருளை வாங்க முடியல, உங்க அளவுக்கு ரொம்ப அருமையான பொருட்களை தரல, உங்களை மாதிரி சர்வீஸ் கொடுக்கலன்னு சொல்லி பழைய வாடிக்கையாளர்கள் உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் உங்களின் அருமை தெரிந்து மீண்டும் வரக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருப்பதால் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்க. அவங்க உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, திரும்பி வராங்க அப்படிங்கிறதுனால அவர்களை உதாசீனப்படுத்தாமல் அவர்களுக்கு உரிய மரியாதையை ஏற்கனவே அவர்களை நீங்கள் எப்படி கையாண்டீர்களோ அதே போல கையாண்டு அவர்களை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். புதிய பொருட்களை அறிமுகம் செய்வது, புதிய திட்டங்களை அறிமுகம் செய்வது, புதுவிதமான ஏதாவது ஒரு அறிவிப்புகளை உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் வெளியிட்டு அதுல நிறைய வாடிக்கையாளர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இந்த மாசி மாதம் இருப்பதால் புதிய பொருட்களை உற்பத்தி செய்து விற்பனை செய்வது அல்லது புதிய திட்டங்களை அறிவிப்பதில் நீங்க ஏதாவது உங்களுக்கு அந்த மாதிரி திட்டங்கள் இருந்தால், எண்ணங்கள் இருந்தால் அதை அருமையாக செயல்படுத்தும் மாதமாக இந்த மாசி மாதம் மகர ராசிக்கு இருக்கும். கலைத்துறையை சார்ந்த மகர ராசிக்கு கை நழுவி போன சில வாய்ப்புகள் மீண்டும் வரும் அல்லது கை நழுவி போன நிறுவனங்கள் மீண்டும் உங்களிடம் பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள். ஏற்கனவே உங்களை புறக்கணித்த பல்வேறு வாய்ப்புகள், புறக்கணிக்கப்பட்ட வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். எல்லா நபர்களும் நிறுவனங்களும் உங்களை மீண்டும் தேடி வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக அமைப்பு இருப்பதால் பொறுமையாக காத்திருங்கள். இந்த மாதத்தின் முற்பகுதியிலிருந்தே அதற்கான அறிகுறிகள் தென்படுவதால் இந்த மாசி மாதம் கலைத்துறையை சார்ந்த மகர ராசிக்காரர்களுக்கு அருமையான மாதமாகவும், இழந்த வாய்ப்புகளும் இழந்த நிறுவனங்களும் இழந்த பல்வேறு உறவுகளும் மீண்டும் வரும் மாதமாக இருக்கும். விவசாயத்துறையில் ஈடுபடக்கூடிய மகர ராசிக்கு புதுவிதமான பயிர் சாகுபடி, புதுவிதமான யுக்திகளை கையாள்வது, புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது என்று எல்லா விதத்திலும் புதுமையை புகுத்தலாம். நம்ம இன்னும் பழைய முறைகள் இருந்தா அது இந்த காலகட்டத்துக்கு ஏற்றதில்லை. நம்ம பக்கத்து தோட்டத்துல இருக்கவங்க, பக்கத்து மாவட்டத்துல இருக்கவங்க எல்லாம் புதுவிதமான சாகுபடியில செலவுகளை குறைக்கிறாங்க, நல்ல ஒரு மகசூலை பெறாங்க. நம்மளும் அதுல நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளணும், அப்படி என்னதான் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் ஈஸியா புதிய தொழில்நுட்பத்தையோ அல்லது புதிய யுக்திகளையோ புதிய சாகுபடி முறையையோ ஈஸியா தெரிஞ்சுக்கிட்டு மற்றவர்களை விட நீங்கள் பெரிய அளவில் அதில் லாபம் காணும் மாதமாக, அதை சிறப்பாக செயல்படுத்தும் மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கும். எப்பொழுதுமே ஒருவரின் ஆசையை நிறைவேற்றக்கூடிய இடம் 11ஆம் இடம். அப்படிப்பட்ட 11ஆம் இடத்திற்கு அதிபதி உங்கள் ராசியில், அதுவும் சுக்கிரனோடு இணைந்து இருப்பதால், அதாவது 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் உங்கள் ராசியில் கூடியிருக்கிறார்கள். அதுல 11ஆம் அதிபதி உச்சமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக அமைப்பு இருப்பதால், சுக்கிரனோடு கூடியிருப்பதால் இந்த மாதம் முழுவதுமே பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கும் மகாலட்சுமி கோவிலுக்கு தாமரை பூவும் லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்த மல்லிகை பூவும் வாங்கி நீங்கள் பூஜைக்கு கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்தால் நிச்சயமாக இந்த 11ஆம் அதிபதி உங்களுக்கு எண்ணற்ற மாற்றத்தை தருவார். அதே போல உங்கள் ராசி அதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த இரண்டுமே பணத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. அதாவது ஒரு ஜாதகத்தில் 11ம் 2ம் தான் அவர்களின் பண பலத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட அந்த இரண்டுக்கும் அதிபதிகளுமே ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருப்பதால் இந்த மாதம் பல்வேறு விதத்தில் உங்களுக்கு வருமானம் உயரும், பணம் உங்க பாக்கெட்டில் நிரம்பும் மாதமாக இருக்கும். நான் சொன்ன இந்த மகாலட்சுமி வழிபாட்டை மட்டும் தவறாமல் மேற்கொண்டால் சொன்ன பலன்கள் அப்படியே உங்களுக்கு நடைபெறும் என்று கூறிக்கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க என்று கூறிக்கொண்டு விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.